Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம்னா அரியமங்கலத்தில் நிற்கிறோம். அரியமங்கலத்தில் ஒரு இன்கம் சோர்ஸ் கொண்ட பில்டிங்கை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த பில்டிங் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது எம் எண்பதுக்கு முப்பது, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் அது வரைக்கும் வரும். நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு அஞ்சு வீடு இருக்குது. அங்கேருந்து நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆகுது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டை நல்லா வச்சுருக்காங்க. வீடு வந்து பழைய வீடு தான். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம். இதில் வந்து ஆறு வீடு இருக்குது. கீழே ஒரு அஞ்சு வீடு, மாடியில் ஒரு ஒரு வீடு. மொத்தம் இப்போ லைவில் வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா லைவில் வந்துட்டுருக்கு. செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தனித்தனி இபி கனெக்ஷன் இருக்குது. அடிஷ்னலாக ஒரு போருக்காக ஒரு கனெக்ஷன் இருக்குது. ரெண்டு போர் ஃபெசிலிட்டிங்க செஞ்சு வச்சுருக்காங்க. காவிரி வாட்டர் இருக்குது. எல்லாமே சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. இருபத்தி அஞ்சு ஐநூறு இப்போ கையில் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வாங்கினாக்க ஒரு ஐநூறுரூவா கூட நம்ம ஏற்றலாம் ஒவ்வொரு வீட்டுக்கும். மொத்தம் ஆறு வீடு. அந்த பக்கட்டும் வரலாம், இந்த பக்கட்டும் வரலாம். கிழக்குக்கும் வழி இருக்குது, மேற்குக்கும் வழி இருக்குது. வீடு வந்து தெற்கு பார்த்துருக்கும். மெயின் என்ட்ரன்ஸ் வந்து கிழக்கும் வடக்கும் சாரி கிழக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். வீடு எல்லாமே தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீட்டை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வீடு நல்லா தரமாக இருக்குது. பழைய வீடு இது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. எமர்ஜென்சிக்காக விற்கிறாங்க. இதோடைய விலை வந்து தொண்ணூறு லட்சம் தான் சொல்கிறாங்க. தொண்ணூறு லட்சத்துக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் வருது வந்து கொஞ்சம் கடினம். இன்னும் நம்ம ரேட்டை குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்து ஏதாவது பண்ணணுமான்னு கேட்டால் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. எல்லாமே பக்காவாக அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஒரு வேலையும் நம்ம பண்ண தேவையில்லை. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் இந்த இடம் வாங்கலாம். பார்ட்டி டென்னு ரேட்டை கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சாம்பிளுக்காக நம்ம ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே மட்டும் போகிறோம். இதான் முன்னாடி இருக்க ஹால். வீட்டில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பழைய வீடுங்கிறதுனால நல்லா இருக்குது. இப்போ ரூமில் லைட்டு போடலை அவங்க. ஒரு பெட்ரூமு. இப்போ நம்ம போகிறது வந்து கிச்சன் ஏரியா. இதுக்கு பின்னாடி வந்து லெட்டின் பாத்ரூம் இருக்குது. ஸோ எல்லா வசதிகளுமே இருக்குது இதில். இப்போ நம்ம வந்து எதுவுமே செய்ய தேவையில்லை. எல்லாமே பக்காவாக அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வாங்கிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். மெயினான இடத்துல இருக்குது அரியமங்கலத்தில். இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். இதான் போரு. போருக்கு உண்டான சர்வீஸு. ரெண்டு போர் இருக்குது இங்கே. காவிரி வாட்டர் இருக்குது. இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். மாடியில் ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்குது. இந்த கெ இந்த கிரில்லை க்ளோஸ் பண்ணிட்டாக்க உள்ளே யாரும் வர முடியாது. அந்தளவு செக்யூரிட்டி இருக்குது நமக்கு.
மாடியில் முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அதனால் அதில் ஸ்பேஸில் டைல்ஸ்லாம் போட்டாங்க. உள்ளுக்குள்ளே அது ஒரு வீடு இருக்குது. முன்னாடி ஷெட் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒட்டு கட்டடம். வெயிலுக்காக அவங்க போட்டு வச்சுருக்காங்க, நிழலுக்காக அதை போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பில்டிங் வந்து ஒட்டு கட்டடம் தான். இதுக்கும் தனி கனெக்ஷன் இருக்குது. சுற்றிலும் அவங்க காம்பவுண்டு போட்டு பக்கா வச்சுருக்காங்க. ஃபியூச்சரில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மெயின் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஃபுல்லாக பக்காவாக காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கம்மியான விலை. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.